பலி செலுத்துறதுக்காக என்னைய கூப்பிடாது, ஏன்னா எனக்காக ஒருத்தர் பலியாயிட்டார். அப்ப அதை சொல்லும் போது அப்பதான் நம்ம என்ன செய்யறோம், கிறிஸ்துக்குள்ள இருக்கிறோம். இது சாட்சி. பலி செலுத்தியாச்சு, நான் பாவம் செய்ய மாட்டேன், நான் நீதிமான மாத்தி இருக்கிறாரு, நான் நீதிமான ஆக்கப்பட்டிருக்கிறேன், இந்த நீதிமான நான் நீதியை செய்ய, நீதியை மட்டும்தான் நான் செய்வேன்னு சொல்லி நம்ம செய்யும் போது அவனே என்ன செய்வான்? யோசிப்பான். இவர் என்ன செஞ்சாலும் சக்சஸ் ஆகுது, ஏன் எப்படி? ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்க நம்மகிட்ட வந்து கேட்கும்போது சரியான தீர்வு நம்ம என்ன செய்யணும், சொல்லி கொடுக்கணும். பைபிள் அப்ப நம்ம சொல்லும் போது இதுதான் சாட்சி. அந்த ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படும். ரட்சிக்கப்பட்டாலே மிகுந்த சந்தோஷம் உலகத்துல உண்டாயிடும். அப்ப அந்த ஆத்மா நாம இருக்கிற இடத்துல அவருக்கு சாட்சியா இருக்கும். அப்ப நம்ம போய் சொல்றோம், இயேசு நாமத்தை சொல்றேன் குணமாகுது, இயேசு நாமத்தை சொல்றேன் பிரச்சனை நீங்குது. அப்ப எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் தான் இயேசு இருக்கிறாரு. அப்ப அந்த இயேசு நம்ம சொல்லும் போது அது நடக்குது. உடனே நம்மளுக்கு என்ன ஆகுது? திருச்சபையில சர்ச்சில் வந்து நம்ம கூடுறது பிரச்சனை இல்லை, கூடுறது நல்லது. ஆனா அதே நேரத்துல இது மட்டுமே வந்துட்டோம், என் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சு, தசமபாகம் போட்டோம், காணிக்கை போட்டோம், இதை மட்டும் நம்ம ஆண்டவருக்கு வேலையை நம்ம செய்யறோமா அப்படின்னா இல்லை. மாறா நம்ம என்னைக்கு போய் நம்மளை வந்து அடுத்தவங்ககிட்ட நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணி காமிக்கும் போது எக்ஸ்போஸ் பண்றது அவரை பண்றோம் அப்படின்னா, அப்ப நம்ம கூட இருக்கிற இயேசுவை பிரதிபலிக்கிறவங்களா இருக்கிறப்ப ஆண்டவரை ஏற்றுக்கொள்றது நம்ம இதா இருக்கு. கடையை தேடி போய் ஜாமான் வாங்கிட்டு வந்த காலங்கள் போக, ட்ரெஸ் வாங்கிட்டு வந்த காலங்கள் போக, இப்ப எல்லாமே வீட்டு வாசல்ல வந்துருது. இல்லைன்னா அவன்கிட்ட போய் கடையில எங்கேயாவது போய் பஸ் பிடிச்சி அதை பிடிச்சி கஷ்டப்பட்டு வாழ்ந்த காலங்கள் போய் லகுவா நம்ம போயிடுது. இதேதான் ஆண்டவர் சொல்றாரு, எப்ப என் நாமத்தை சொல்லி நீ பேசாம இல்ல, உன் வேலையை மட்டும் ஒழுங்கா செய்யும், அதுல இருக்குது ஆசீர்வாதம். ரொம்ப பேர் பாதி எடுத்துக்கிறாங்க, கர்த்தர் செய்வார். ஆமா ஆமா, கர்த்தர் செய்வார், நாம ஒண்ணுமே செய்ய வேண்டியது இல்லை பிரதர், நீங்க சும்மா இருங்க பிரதர், கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். எல்லாத்தையும் பார்த்துக்குவாருன்னா எல்லாருக்குமே சொந்த வீடு இருக்குமா இருக்காங்க.
அவர் உங்களுக்கு கொடுக்குறாரு, அவரே வீடு கட்டி கொடுக்குறாரு அப்படின்னா எப்படி இருக்கும்?
எல்லாருக்கும் ஒரே மாதிரி.
எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட சூரியன் தான் எல்லாருக்குமே வெளிச்சம் கொடுக்குதா இல்லையா? கொடுக்குதா இல்லையா? கர்த்தர் கொடுத்தா எல்லாத்துக்கும் ஈக்குவல் தான் அப்படிங்கிறத நம்ம மறந்துடும். கர்த்தர் கொடுத்தாருங்கிறதுக்கு அப்புறம் கர்த்தர் நான் நினைக்கிற காரியத்தை எனக்கு ஒரு கையின் பிரயாசம் அவர் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னா எல்லா வெற்றிக்கும் காரணம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? எனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் என்னை வித்தியாசமா வழி நடத்துறார். எனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் என்னைய ஜெயிக்க வைக்கிறார். எனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் என்னை படிக்க வைக்கிறார் அப்படின்னு சொல்லி எல்லா காரியத்தையும் கர்த்தர் எனக்குள்ள இருந்து செய்யறாருங்கிறத நம்ம விசுவாசம் அப்படின்னா நம்ம தான் செய்யறோம். ஆனா நமக்குள்ள இருந்து யார் செய்யறோம்?
கர்த்தர்.
அவர் செய்யறோம், செய்ய வைக்கிறார். படிக்கிறது நம்ம தான், ஃபீஸ் கட்டுறது மட்டும் அவர் அப்படி வச்சுக்குவோம். சேர்த்து விடுறது அவர், ஃபீஸ் கட்டுறது அவர். ஆனா படிக்கிறது நாம. நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். இப்ப எல்லாத்துக்கும் சகலமும் நம்மளுக்கு நன்மையா நடக்கணும் அப்படின்னா நாம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கணும். அப்பதான் நமக்கு வந்து சகலமும் நன்மை செய்வோம் நடக்கும். வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கிறோம் அப்படின்னா எப்படி இருப்போம்? தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம என்ன செய்ய மாட்டோம், தலையிட மாட்டோம்.
தலையிட மாட்டோம்.
அப்படி தலையிட்டோம் அப்படின்னா ரோட்ல இருக்கிற நாயை காதை பிடிச்சி இழுக்கிறது சமம். அது நாய் என்ன செய்யும்? கடிச்சு. ரோட்ல எவனா சண்டை போட்டு குடிக்காரன் ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு சண்டை போட்டுருக்கான் அப்படின்னா அந்த இடத்துக்கு நம்ம என்ன செய்வோம்? அவன் எங்க எங்க போற கொஞ்ச நேரத்துல படுத்து வச்சு அவங்களே எழுந்து போயிடுவாங்க. அவனை போய் தூக்கி விட்டு நம்ம போய் எந்திரிச்சு போய் தூக்கி விட்டு பிரச்சனைக்குள்ள நம்ம என்ன செய்யக்கூடாது? மாற்றணும். அப்ப விவேகி ஆபத்தை கண்டு மறைஞ்சுக்கிறான்.
பயந்து
அப்ப ஒரு ரெண்டு பேர் இப்ப கத்தி கத்தி எடுத்துக்கிட்டு இப்போ ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டான் அப்படின்னா நீ போய் விலைக்கு விடுறேன்னு தான் போயிருப்பாங்க. ஆனா அவனுக்கு என்ன செஞ்சிருவான்? வித்து விழுந்துடும். அப்ப நம்ம கவனமா இருக்கணும். அவன் இந்த தெருல சண்டை போட்டான்னா அடுத்தது நாலு தெரு தள்ளி கூட என்ன செய்யுங்க போங்க, பிரச்சனை இல்லை. இதுல ஒருத்தர் சிரிப்பாங்க நம்ம பார்த்து, இந்த தெருவுல தான் சண்டை போடுறாங்க, இவங்க நாலு பேரும் தள்ளி போய்க்கிருக்காங்க அப்படின்னு சொல்ல வந்து நக்கல் அடிச்சு சிரிப்பாங்க. பிரச்சனை இல்லை. அவன் சிரிக்கிறதுனால அவன் நக்கல் அடிக்கிறதுனால நம்ம வந்து குறைஞ்சு போறது இல்லை. எந்த இடத்துல ரோசத்தை காமிக்கணும், எந்த இடத்துல வீரத்தை காமிக்கணும், எந்த இடத்துல ஞானத்தை காமிக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்ப அந்தந்த இடத்துல நம்ம செய்யணும். எல்லா இடங்களும் நம்ம கோழைத்தனமா என்ன செய்யணும்? இறந்து போகணும். ஒரே ஒரு நேரத்துல கோவப்பட்டு சாட்டையை எடுத்த மாதிரி நம்மளும் கோவப்பட்டு சாட்டையை அட்லீஸ்ட் அந்த வார்த்தைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரியா நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். அப்ப நம்ம பதிவு பண்ணலாம். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம ஆசீர்வாதமா இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகள் நமக்கு சமாதானத்தோடு நம்ம இருக்கணும். அவருடைய பிள்ளைங்க நம்மளுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு ஏதுவா நடக்கணும் அப்படின்னா நாம கிறிஸ்துவுக்குள்ள முதல்ல நடக்கணும், வாழணும். கிறிஸ்துவுக்குள்ள வாழும் போது எல்லாமே சமாதானம், நன்மைக்கு ஏதுவான செய்யும் இருக்கும். நிச்சயமா thank பண்ணுங்க கடவுள், கிடைச்ச வாழ்க்கைக்கு நன்றி சொல்லுங்க. நிச்சயமா அது அந்த நேரத்துல எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். சகல நன்மைகளும் சகல காரியங்களும் நன்மையாவே கிடைக்கும்.